நேயர்களே, இனிய சந்திப்பு என்கிற நிகழ்ச்சியிலே ரெவரண்ட் டாக்டர் மனோகரன் அவர்களோடு கூட இந்த இரண்டாவது எபிசோடுக்கு உங்களை வாழ்த்தி வரவேற்கிறோம். டாக்டர் கமலேசன் சொல்லுகிற சில கோட்ஸ்ல ஒன்று என்ன சொல்லுவாங்கன்னா, டாக்டர் ராதாகிருஷ்ணனை பத்தி ரொம்ப பெருமையா எப்பொழுதும் சொல்லுவாங்க. அறிவு ஜீவிகள் மத்தியில, உயர்ந்த ஜாதியினர் என்று எண்ணப்படுகிற மக்கள் மத்தியில பணி செய்த ஒரு சிறந்த மிஷினரி என்று. அப்படி சொல்லும்போது அவர் சொன்ன ஒன்றை சொல்லுவார்கள். எப்படின்னா, John the Baptist is a reformer, Jesus Christ is the regenerator அப்படின்னு டாக்டர் ராதாகிருஷ்ணன் சொன்னதாக டாக்டர் கமலேசன் சொல்லுவாங்க. இப்ப நீங்க சொன்னதை யோசித்து பார்க்கும் போதும், கிறிஸ்துவாகிய தேவன் மறுபிறப்பினையும் புது வாழ்வினையும் யாருடைய வாழ்வில் பற்ற வைக்கிறாரோ அவர்கள்தான் சமுதாய புரட்சிக்கும் மறுமலர்ச்சிக்கும் வித்தாக மாற முடியும் என்று அழகா சொன்னீங்க. அந்த ப்ராசஸ்ல, அந்த ஒரு நிகழ்வுல வரிசையில முழு நேர பணிக்கென்று அர்ப்பணித்த நீங்கள் எப்படி உங்களுடைய ஊழிய பயணத்தை துவங்கினீர்கள்?
ஊழியத்திற்கு ஒப்பு கொடுத்தது 1985ஆம் ஆண்டு அக்டோபர் மாதத்தில் நாங்கள் இருவரும் ஆண்டோடைய ஊழியத்துக்கு ஒப்பு கொடுத்தோம். ஸோ எங்களுடைய விருப்பம் வாஞ்சை என்னவென்றால், நாங்கள் வட இந்தியாவில் போய் ஊழியத்தை செய்ய வேண்டும். ஸோ அப்பொழுது நாங்கள் அப்சர்வ் பண்ணும் பொழுது அல்லது பார்த்த பொழுது, தமிழ்நாட்டில் போதுமான போதகர்கள், பிரசங்கிகள், சுவிசேஷகர்கள், பத்திரிகைகள் முதல்ல ஒரு சேச்சுரேட்டட், ஒரு நிறைவாக இருக்கிற ஒரு இடமா இருந்தது. ஸோ இங்கு போய் திரும்பவும் ஊழியத்தை செய்ய வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை. எங்கு இன்னும் அஸ்திவாரம் கட்டப்படவில்லையோ அல்லது எங்கு இன்னும் ஆண்டுடைய நாமம் அறிவிக்கப்படவில்லையோ அங்கு செல்ல வேண்டும் என்ற ஒரு வாஞ்சை இருந்தது. அந்த வாஞ்சைக்கு பல காரணங்கள். ஒன்று, மிஷினரி மொபிலைசர்ஸ், மிஷினரி பேச்சுக்கள் அல்லது அவருடைய போதனைகள், அது ஒன்று. ரெண்டாவது பாடல்கள், மிஷினரி அழைப்பு கொடுக்கின்ற பாடல்கள். உதாரணத்துக்கு உறக்கம் தெளிவோம், உற்சாகம் கொள்வோம், அந்த மாதிரி பாடல்கள் ஆண்டோடைய ஊழியத்தை சொல்லப்படாத இடத்துல சொல்ல வேண்டும் என்ற ஒரு வாஞ்சையை கொடுத்தது. ஸோ அந்த அக்டோபர் மாதத்தில் நாங்கள் தீர்மானம் பண்ணோம், ஆண்டவருடைய ஊழியத்தை செய்ய வேண்டும் என்று சொல்லி அதற்காக முயற்சிகள் எடுக்க ஆரம்பித்தோம். அந்த மாதத்தில் இருந்த நவம்பர் டிசம்பர் மாதங்களில் கிட்டத்தட்ட ஒரு 10 ஆர்கனைசேஷனை நாங்கள் அணுகினோம். ஸோ அவங்களுக்கு அப்ளிகேஷன்ஸ் ப்ராசஸ் எல்லாமே பண்ணணும். ஸோ ஒரு கேள்வி அவங்க கேட்பாங்க, நீங்கள் இப்போ வாங்குகிற சம்பளம் என்ன, நீங்கள் எதிர்பார்க்குற சம்பளம் என்ன? ஸோ அது ரெண்டுக்கும் ரொம்ப வித்தியாசம் இருந்தது. அதனால் அந்த சம்பளம் வந்து நான் கவர்மெண்ட்டில் இருந்தனால நாங்கள் வாங்கின சம்பளத்தை இருக்கும்போது, ஸோ அதனால என்னவோ ஒரு சில ஆர்கனைசேஷன்ஸ் பதிலே போடல. ஸோ இது டிசம்பர்லேயும் வரல, ஜனவரிலையும் வரல. ஸோ ஜனவரி பொங்கல் சமயத்தில் 1986ஆம் ஆண்டு வெள்ளூரில் பாஸ்டர் நல்லையா ஆரோன்னு சொல்லி ஒருத்தர் இருந்தார். ஸோ அவரை போய் சந்திக்கும்படியாக எங்களுடைய மனைவி மூலமாக ஒரு போதகர்களுக்கு அறிவுரை சொன்னார், நீங்கள் ஊழியத்து போகணும்னு நினைக்கிறீங்க, அவங்கள போய் பாருங்கள். ஸோ அவங்கள போய் பார்த்தோம், காரியங்கள்லாம் கேட்டுட்டு ஜெபம் பண்ணி, தம்பி நீங்கள் ஆபிரகாம் போல அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள், நீங்கள் ஆபிரகாம் போல புறப்பட்டு செல்ல வேண்டும். ஸோ நீங்கள் மற்ற இயக்கங்கள்ட்ட இருந்து அல்லது ஸ்தாபனங்கள்லேருந்து நீங்கள் பதில் எதிர்பார்ப்பதை விட நீங்கள் புறப்பட்டு போவதான் நல்லது அப்படின்னு சொல்லி சொன்னார். ஸோ அதை கேட்டுவிட்டு நான் எனக்கு கொஞ்சம் மன சங்கடமாக இருந்துச்சு. இவர் இப்படி சொல்கிறாரே, நம்ம 2 வயசு பொம்பளை பிள்ளை இருக்குது, இப்படி சொல்லலாமா? ஆனால் நான் வீட்டுக்கு வந்த பிறகு யோசித்தேன், அவர் சரியாக தான் சொன்னார் அப்படின்னு சொல்லி. இப்போ நான் மனைவிட்ட சொன்னேன், நம்ம புறப்பட்டு செல்வோம். ஸோ அவங்க சொன்னாங்க, எங்கே செல்வோம்? அதாவது சென்னையிலேருந்து டெல்லிக்கு போவோம். அப்போ மெட்ராஸ், இப்போ சென்னையெல்லாம் கிடையாது, மெட்ராஸ்லேருந்து நம்ம டெல்லிக்கு போவோம். ஸோ நான் அப்போ வந்து இந்த டிக்கெட்ஸ்லாம் ஆன்லைன்லாம் கிடையாது, நாங்கள் சென்னைக்கு போய் தான் டிக்கெட் வாங்கினோம். ஸோ சென்ட்ரலில் போய் நான் பிப்ரவரி 15ஆம் தேதி 1986 ஆண்டுக்கு எங்களுடைய டிக்கெட்டை புக் பண்ணோம், சென்னை டு டெல்லி.
டெல்லி.
ட்ரெயினில் ஏறி உட்காந்த பிறகு என்னுடைய மனைவி சொன்னாங்க, என்னுடைய அக்கா ஆக்ராவில் ஏர்ஃபோர்ஸில் அவங்களுடைய ஹஸ்பண்ட் ஒர்க் பண்ணுறதுனால நம்ம ஆக்ராவில் அவங்கள பார்த்துட்டு போகலாம், அவளை இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவள் அல்ல, இருந்தாலும் போய் பார்க்குறதுனால தப்பு கிடையாது. சரின்னு சொல்லி நான் டிடிகிட்ட கேட்குறேன், இந்த ட்ரெயின் எத்தனை மணிக்கு ஆக்ராவில் நிற்கும் அப்படின்னு சொல்லி. ஸோ அவர் சொல்கிறாரு, தமிழ்நாடு எக்ஸ்பிரஸ் ஆக்ராவில் நிற்காது, ஸோ நீங்கள் வந்து ஜான்சியில் இறங்கி நீங்கள் போகணும். ஜான்சியில் எப்போ போகணுன்னா நைட்டு 12 மணிக்கு போகணும். ஸோ நைட்டு 12 மணிக்கு தனியாக இருட்டில் ஸோ போகிறது கடினமான காரியம். அதனால் நேரடியாக டெல்லி போயிடலாம் அப்படின்னு சொல்லி டெல்லியில் பிப்ரவரி 17 காலையில் ஒரு 5-6 மணி இருக்கும்.
ஸோ எல்லாரும் ஸ்வெட்டர் போட்டு இறங்குறாங்க. நான் எப்பொழுதும் போல் ஹாஃப் ஹேண்ட் ஷர்ட் தான். நான் ஷூஸ் கூட கிடையாது. எங்கள் ஒய்ஃபு சாரி தான், என் மகள் எல்லாம் குளிருது குளிருது குளிருதுன்னு சொல்லிட்டு வெளியே இறங்கி அந்த பிளாட்ஃபார்மில் நின்றுட்டு எல்லாரும் ஆட்டோவில் போகிறாங்க, ஒரு சில காரில் போனாங்க. நாங்கள் நின்றுட்டே இருக்கிறோம். அப்போ ஜோம் பண்ணுற ஆண்டவரே, நீ எதுக்காக கொண்டு வந்தீர்? நாங்கள் வந்துட்டோம், நீர் எங்களை வழி நடத்தும். அப்போ எனக்கு தெரிந்த ஒரு நண்பர் அதே ட்ரெயினில் பயணம் செய்திருக்கார், ஜோப் அன்பழகன் சொல்லி. டெல்லியில் அவங்க ஹை பொசிஷனில் இருந்தார். அவருடைய மனைவியை டெலிவரிக்காக திருச்சியில் விட்டு விட்டு அவர் தனியாக டெல்லிக்கு வர்றார். ஸோ எங்களை பார்த்தா எங்கே போகிறீங்கன்னு கேட்டார். இந்த மாதிரி ஆண்டவர் எங்களை வட இந்தியாவுக்குன்னு அழைத்தா நாங்கள் இங்கே வந்துட்டோம். ஸோ எங்கே போகிறோன்னு தெரியாது அப்படின்னா. அப்போ நீங்கள் ஒன்று செய்யுங்க, எங்களோட வாங்க, என்னோட வாங்க, எங்கள் வீட்டுக்கு வாங்க. ஏன்னா என்னுடைய மனைவி 3 மாதம் இங்கே இருக்க மாட்டாங்க, நான் தனியாக தான் இருப்பேன். நீங்கள் இருந்துட்டு எங்கே ஆண்டவர் உங்களை அழைக்கிறாரோ அங்கே செல்லுங்க அப்படின்னு சொல்லி அவர் வீட்டுக்கு அழைத்துட்டு போனார். ஸோ அப்படி தான் எங்களுடைய ஆரம்பம். ஒரு வித்தியாசமாக அல்லது ஒரு என்ன சொல்ல ஆபிரகாமை போல, we didn't know the destination. Agra போவோமா டெல்லி போவோமான்னு தெரியாமல் அங்கே போய் இறங்கினோம். ஸோ அது சரித்திரம் படைத்த நாள் என்று சொல்ல முடியும். தனிப்பட்ட விதத்திலையும் ஆண்டவருடைய மகிமைக்காக ஒரு சரித்திரத்தை உருவாக்கினோம் தான் சொல்லணும்.
அது மைக்கேல் ஏஞ்சலோ எவ்வளவு பெரிய பாராட்டத்தக்க சிற்பத்தை உருவாக்கினாலும் கல்லிலே அவர் உபயோகிக்கிற அந்த சுத்தியினுடைய முதல் அடி முக்கியமானது. நம்ம எழுதும்போது கூட ஒரு புள்ளியில தான் துவங்குகிறோம். அதை மாதிரி ஒரு பெரிய சரித்திரத்திற்கு பாஸ்டர் ஆரோன் நல்லையா அவர்கள் சொன்ன வாக்கியத்தின்படி இவர்கள் ஆபிரகாமை போல புறப்பட்டு வந்து எங்கு செல்வது என்று யோசித்த நிலையிலே அங்கே தேவதூதன் போல ஒரு நண்பர் வந்து அவருடைய வீட்டிற்கு அழைத்து சென்றிருக்கிறார்கள். அங்கிருந்து அடுத்த கட்ட அந்த ப்ளூ பிரிண்ட் என்று சொல்வார்கள் அல்லவா, அந்த வரைபடத்தினுடைய அடுத்த கட்ட நகர்வுக்கு அவர்கள் ஆயத்தப்பட்ட இடம் அந்த டெல்லி மாநகரம். எப்படி அதிலிருந்து பணித்தளம் நோக்கி புறப்பட்டீங்க சொல்லுங்க.
டெல்லியில் போய் அங்கே அவர் ஜோ பன்பலன் வீட்டில் இருந்தோம். அதுக்கப்புறம் அங்கே ஜனக்புரியில் Evangelical Church of India ECI ஸ்தாபனத்தினுடைய சபை இருந்தது. ஸோ அங்கே எங்களை கூப்பிட்டு போனாங்க. அங்கே பாஸ்டர் விக்டர்னு சொல்லி ஒருத்தர் இருந்தார், அவரோடு தொடர்பு கொண்டோம். அதன் பின்பாக பிஷப் எஸ்ரா சர்குணம் அங்கு வந்தார்கள். அவர்களும் எங்களோடு கூட பேசி, நீங்கள் ஏன் பூண்டா சாஹிப் இமாச்சல் பிரதேஷ் போகக்கூடாது என்று சொல்லி நாங்கள் பேசி முடிவெடுத்து நாங்கள் அங்கே அழைக்கப்பட்டோம். அங்கு கொண்டு போய் எங்களை இறக்கி விட்டு ஒரு வீடை பார்த்து ஒருத்தர் டெல்லியிலேருந்து வந்து எங்களை விட்டுட்டு வந்துட்டாங்க. அவ்வளோ.
இமயமலை பிரதேசத்தில்.
ஆமாம்,
Very good. எந்த இடம் சொன்னீங்க?
போன்டா சாஹிப்.
ஓகே.
ஸோ அங்கே தான் நாங்கள் இருந்தோம். அங்கு பல விதமான சவால்கள். அந்த பட்டணத்தில் அந்த நேரத்தில் 1 அல்லது 2 கிறிஸ்தவர்கள் தான் இருந்தாங்க. மற்றபடி ஒரு இண்டஸ்ட்ரியல் ஏரியா, யாருமே கிறிஸ்தவர்களே கிடையாது. ஸோ அங்கே போய் நாங்கள் முதலாவது ட்ராக்ஸ் கொடுக்க ஆரம்பித்தோம். அப்புறம் ஒரு சிலருக்கு பைபிள் கொடுத்தோம். ஸோ அதே சமயத்தில் அது யூபி பார்டராக இருந்துச்சு. யூபிக்கு போகும்போது அங்கே ஒரு இரிகேஷன் ப்ராஜெக்டில் ஒரு இன்ஜினியர் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தார். அவர் கிறிஸ்தவர். ஸோ அவங்க குடும்பத்தை போய் பார்ப்போம். ஸோ அந்த குடும்பத்தில் உள்ள சிறுவன் நாங்கள் 22 வருஷம் கழித்து சாயாக்ஸில் பார்த்தோம். பார்க்கும்போது நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வந்திருக்கீங்க, நீங்கள் நான் 7 வயசு பையனாக இருக்கும்போது நீங்கள் வந்து ஜெபம் பண்ணியிருக்கீங்க, உங்களுக்கு நினைவு இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னார்.
ஓ,
ஸோ அப்போ அவங்க வீட்டில் பண்ண ஜெபத்தை ஆண்டவர் கேட்டு அந்த பையனை கூட ஆண்டவர் ஊழியத்துக்கு அழைத்திருக்காருன்னு சொல்லும் பொழுது ஒரு எங்கு விதை விதைக்கிறோம் எப்படியா இருப்போம்னு சொல்லி தெரியாது. ஆனால் அதில் கூட ஆண்டவர் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கட்டளையிட்டார். ஸோ
சயாக்ஸ் என்பது பெங்களூர் பட்டணத்தில் இயங்கிக் கொண்டிருக்கின்ற ஒரு வேதாகம தலை சிறந்த கல்லூரி.
கல்லூரி.
அதிலே பயிற்சி பெறுகிற ஒரு ஊழியராக சந்தித்த அந்த நபர் சொன்னது, நான் சிறுவனாய் இருந்தபோது எங்கள் இல்லம் வந்து ஜெபித்திருக்கிறீர்கள், அந்த பிஞ்சு நெஞ்சத்தில் விதைத்த விதையானது கனி அருளும் ஒரு காலம்.
ஸோ போண்டா சாஹிப்பில் எங்களுக்கு பலவிதமான சவால்கள் என்று சொன்னேன். பல நேரத்தில் பணம் இருக்காது. ஸோ அதில் 2-3 ஆச்சரியமான சம்பவங்கள். ஒரு முறை நான் மார்க்கெட்டில் போய் காய்கறி வாங்கலாம் அப்படின்னு சொல்லி பையெல்லாம் எடுத்துகிட்டு போய் காய்கறி வாங்குறதுக்கு போனேன். ஸோ அங்கும் இங்கே உள்ள வித்தியாசம் என்னென்னா, நம்ம இங்கே வாங்கும்போது 100 கிராம் தக்காளி 100 கிராம் இப்படி தான் வாங்குவோம். ஸோ அங்கே வாங்கும்போது பொதுவாக அரை கிலோ 1 கிலோ 2 கிலோ அப்படி தான் வாங்குவாங்க. ஸோ அந்த கடைக்காரங்களை பார்த்துட்டு 100 கிராம் இது 100 கிராம் யாருன்னு கேட்டார். நான் சொன்னேன், இந்த மாதிரி ஊழியம் செய்கிறதுக்காக வந்திருக்கிறேன். சரி அப்படின்னு சொல்லி என் பையன் வாங்கி அவரால் அள்ளி அள்ளி போட்டு கொடுத்து நீ கொண்டு போட்டு, இல்லை காசு எதுவும் கொடுக்க வேணுமா? இல்லை தேவையில்லை அப்படின்னு சொல்லி சொன்னார். எப்பப்போ காய் வேணுமோ வந்து வாங்கிக்கோ. ஸோ எங்கள் வீட்டுக்கு சனிக்கிழமை சாயங்காலம் வா அப்படின்னு சொல்லி சொன்னார். வீட்டு Address கொடுத்தாரு. சனிக்கிழமை சாயங்காலம் போனால் அங்கே சிபிஎம் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் அங்கே வந்திருந்தாங்க.
ஓ,
ஸோ அவர் வந்து ஒரு இந்து குடும்பத்திலிருந்து ஆண்டரை ஏற்றுக்கொண்டு அவர் அந்த காய்கறி வியாபாரம் பண்ணுகிறவர், வட இந்தியர்.
ஒரு வட இந்தியர்.
ஸோ லோக்கல் ஆள். ஸோ நாங்கள்லாம் அங்கே கிட்டத்தட்ட ஒரு 10 மாதம் அந்த பட்டணத்தில் வாழ்ந்தோம். 10 மாதம் அவர் தான் எங்களுக்கு இலவசமாக காய்கறி கொடுத்துருவார்.
ஓகே
ஸோ அதோடு கூட எனக்கு உதவி செய்வதற்கு இன்னொருத்தர் கேப்டன் தாமஸ் சொல்லி இப்போ கோயம்புத்தூரில் இருக்காங்க. ஸோ அவங்க தேராதூனில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்க எங்களை குறித்து கேள்விப்பட்டு அவங்க ஒரு பிளைண்ட் ஃபெல்லோஷிப் நடத்திட்டு இருந்தாங்க. அங்கே வந்து ஒரு பிளைண்ட் ஸ்கூல் இருந்துச்சு, காலேஜ். தமிழ்நாட்டில் இருந்து கூட கண் பார்வையற்ற மாணவர்கள் அங்கே படிப்பாங்க. அவர்களுக்கு இவர் போய் கடிதம் எழுதி கொடுப்பார். ஆர்மியில் கேப்டன், நான் அவங்களுக்கு போய் கடிதம் எழுதி அவங்கள போஸ்ட் பண்ணி விடுவார்.
ஓகே.
ஸோ அவங்கள சாயங்காலம் ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் வீட்டுக்கு கூப்பிட்டு உபசரித்து அவங்களுக்கு ஆண்டரை பற்றி சொல்லி, ஸோ அதன் மூலமாக ஒரு 10-15 பேர் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டார். ஸோ அவர்கள் கொடுக்கிற காணிக்கையை வைத்து எனக்கு உதவி செய்வார். ஸோ அப்படியாக ஆண்டவர்களுடைய தேவைகளை சந்தித்தார். ஸோ அதன் பின்பாக நாங்கள் ஒரு 1.5 ஆண்டுகள் பால் விகாஸ் கேந்திரா அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. அங்கே வந்து ஒரு சில்ட்ரன் ஹோம் இருந்துச்சு. அது வந்து சச்ரோலி என்ற ஹரியானாவில் இருந்த இடத்துல அங்கு பணி செய்யும்படி எங்களை அழைத்தார்கள். அதனால் நாங்கள் போய் அந்த சிறுவர்கள் மத்தியிலே நாங்கள் ஊழியம் செய்யும் பொழுது எளிதாக இந்தி மொழியை கற்றுக்கொள்ள முடிந்தது. நானும் என் மனைவியும் 2 பேருமே கற்றுக்கொண்ட. மனைவி வந்து அங்கே மேத்ஸ், இங்கிலீஷ் எல்லாம் டீச் பண்ணுற அளவுக்கு ஹிந்தியிலேயே மேத்ஸ் எல்லாம் டீச் பண்ணிடுவோம். அவ்வளவுக்கு ஆண்டவர் எங்களுக்கு மொழியை கற்றுக்கொள்ள உதவி செய்தார். ஸோ அந்த சின்ன பிள்ளைகள் மத்தியில் டெய்லி சாப்பல் எடுக்கிறது, அவங்க பைபிள் ஸ்டடி எடுக்கிறது. ஸோ அது எங்களுடைய மொழி பயிற்சிக்கு ஒரு பெரிய அடித்தளமாக இருந்தது. அதனால் நாங்கள் 86இல் அங்கே போனோம். 88 ஜனவரி 1லேருந்து ஹிந்திலே பிரசங்கம் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸோ அப்போ இது வரைக்கும் நான் ஹிந்தியில் சரளமாக பேச ஆண்டவர் உதவி செய்திருக்கிறார்.
மனிதர்களோடு தொடர்பு கொள்வதற்கு இதய மொழியிலிருந்து வரக்கூடிய அங்க அசைவுகள், உறவுகள் ரொம்ப முக்கியம். ஆனாலும் நாவினாலே உச்சரிக்கிற அந்த மொழி அறிவு என்பது மிகவும் அவசியம். அதை எளிதான முறையிலே அருமையான பிள்ளைகள் கற்றுக்கொள்வதற்கு, சகோதரனும் சகோதரியும் கற்றுக்கொள்வதற்கு எது உதவியாக இருந்தது என்று எனக்கு நினைக்க தோன்றுகிறது என்றால், இளம் வயதிலிருந்தே அதிகமாக வாசிக்க பழகியிருந்த அவர்கள், இளம் வயதிலிருந்தே வேத வசனத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்க பழகி இருந்த அவர்கள், இந்த ஒரு அடித்தளம் இருந்ததினாலே தேவன் படைத்த இன்னொரு மொழியை அதற்கு அடுத்தபடியாக கற்றுக்கொள்வதிலும் அவர்களுக்கு எந்த விதமான கஷ்டமும் இல்லாமல் இருந்திருக்கிறது. இப்படி அவருடைய ஊழிய பயணத்துல தேவன் அடுத்த நிலைக்கு செல்வதற்கு முன்பு ஆரம்ப நிலைகளிலேயே சில அற்புதங்களையும் அடையாளங்களையும் காணும் ஒரு பெரிய பாக்கியத்தை ஆண்டவர் தந்திருக்கிறார். அதற்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்ல வேண்டும். அதில் குறிப்பாக அவர்கள் சொன்னது ஒன்று, அந்த கேப்டனாக ஆர்மியில இருந்தவர் கண் பார்வை இல்லாதவர்களுக்கு தன்னுடைய விடுமுறை நாளிலே சென்று கடிதம் எழுதுவதற்கு உதவி செய்வார்களாம். இப்படி செய்த ஊழியத்தின் மூலம் 15ற்கு மேற்பட்டவர்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். சோ தொற்காள் என்ன படித்திருந்தாள் என்று வேதத்துல சொல்லப்படலை. ஆனால் எவ்வளவு படித்திருந்தார்களோ படிக்கவில்லையோ, தொற்காளை போல சமுதாய நலப்பணிகளிலே மனித உறவுகளிலே இருக்கிற தேவைகளை சந்திக்க ஈடுபடுபவர்களை நிச்சயமாகவே தேவனை தரிசிப்பவர்களாக மட்டுமல்ல, சரித்திரத்தை உருவாக்குபவர்களாக மாற்றியிருக்கிறார். இன்னும் அடுத்த எபிசோடில் உங்களை சந்திக்கவிருக்கிறோம். தேவன் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக.
அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார். அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார். பெயர் சொல்லி அழைத்தார் இயேசு என் பெயர் அறிவார்.